ஸோ ஹாய் நண்பா நண்பீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Welcome to Prashanth Vlogs. இனி இந்த வீடியோவில் என்ன vlog video பார்க்க போகிறோன்னா, ஒரு குக்கிங் வீடியோ தான். எங்கள் அம்மா தான் சமைக்கிறாங்க நைட் டின்னருக்கு. வாங்க பார்க்கலாம். அம்மா.
ஹாய் மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இன்னைக்கு இன்னைக்கு வெண்டைக்காய் வேப்புடு பண்ண போகிறேன். அதுக்கு என்ன தேவைன்றது பார்க்கலாம்.
ஆ
வெண்டைக்காய் கால் கிலோ, வெங்காயம் ஒன்று, பூண்டு ஒரு அஞ்சு பல் தட்டி வச்சுருக்கிறேன், மிளகா காஞ்ச மிளகா மூணு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன். ஸ்டவ் காய வச்சுட்டு சூடாகணும். எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக, ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய், மூணு ஸ்பூன் எண்ணெய், உளுந்து, கடுகெல்லாம் இல்லை, வெறும் உளுந்து, அவ்வளோதான். அடுத்தது பூண்டு, காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா நாலு, நாலு காஞ்ச மிளகா, வெங்காயம் ஒன்று, ஒரு வெங்காயம். இது கொஞ்சம் வதங்கணும். வதங்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை. இது கொஞ்சம் வதங்கணும். வெண்டைக்காய் எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணணும்.
ம்
வெண்டைக்காய் வதங்கணும். இது ஒரு பத்து நிமிஷம், பத்து நிமிஷம் குக் ஆகணும். இது எண்ணெயிலே வந்து பத்து நிமிஷம் குக் ஆகிடுச்சுன்னா அது கொஞ்சம் ஃப்ரை ஆகிடுச்சுன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டுடலாம். சால்ட்டு, கல்லுப்பு வேண்டாம், சால்ட்டு போட்டுங்க. காய்க்கு தகுந்த மாதிரி, இந்த காய்க்கு தகுந்த மாதிரி போடலாம். இது எண்ணெயிலே ஒரு பத்து நிமிஷம் குக் ஆகணும் வெண்டைக்காய். சிம்மில் வச்சுக்கிறேன் நான். வெண்டைக்காய் வதக்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் போடணும். இப்போ கொஞ்சமாக ஒரே ஸ்பூனு, காரத்துக்கு தகுந்த மாதிரி. ம் நிறைய போட்டால் காரம் ஆகிடும். கொஞ்சம் இது ஆந்திரா ஸ்டைலுன்றதுனால இது ஆந்திரா ஸ்டைலுன்றதுனால கொஞ்சம் காரம் தான் நல்லாயிருக்கும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் வெத்து மிளகாத்தூள் போட்டு இதை வதக்கணும். ஸ்டவ் சிம்லேயே தான் இருக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது.
இப்போது வேர்க்கடலை வேர்க்கடலை கொஞ்சம் குறை குறைன்னு இது பண்ணி வச்சுருக்கேன். இது வேர்க்கடலை குறை குறைன்னு இப்போ இது பண்ணிடணும்.
ம்
போதும். கொஞ்சம் கொத்தமல்லி நல்லா இருந்தது. தெரியுதா? ம், சூப்பர். அவ்வளோதான்,
ம்.
வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது இது வந்து சாம்பாருக்கு, ரசத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.